அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் அடுத்த முப்பது நாட்களில் நடக்க இருப்பதை தவிர்க்க இயலாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ் இந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் பல மாற்றத்தை மிக விளைவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றும் பல கிரகநிலைகள் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பகுதியில் பல கிரகநிலைகள் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக காத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அடுத்த முப்பது நாட்கள் அமைய போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றம் அடுத்த முப்பது நாட்களில் நடக்க இருப்பதை தடுக்க இயலாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அடுத்த முப்பது நாட்களில் அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ஜூன் மாதத்தில் ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகின்றன. நவ கிரகங்களில் ஐந்து கிரகநிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகம் இந்த ஜூன் மாதத்தில் நிச்சயமாக உண்டு. இதிலும் குறிப்பாக சுக்கிரன் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சனி இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாயும் இந்த ஆட்சி மாதம் முழுவதுமே ஜூன் மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சந்திரன் இரண்டரை தினங்கள் கடகராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த மாதத்தில் நல்ல மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவர், நீதி தவறாதவர், நடுநிலை தவறாதவர், நியாயஸ்தர், கர்மகாரகன், ஆயுள்காரகன், உத்தியோகக்காரகன், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கிறாருங்க. திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் சனி கடந்து விட்டார். எனவே சனியால் இனி நல்ல பல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. அதிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. எனவே பற்பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாகவும் அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் என்பது ஜூன் மாதத்தில் குடம் குடமாய் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குதூகலமும் கொண்டாட்டமும் உத்தியோகம் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த தொல்லைகளை விலக்கி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது தொழிலிலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மற்றொரு முழு சுபகிரகமாக நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் குரு பகவான். அவர் மிகவும் வலுவாக தனது பகை வீடான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. குரு வீரியத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையில விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. குரு பகவான் மிக வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் தனித்து செயல்படாமல் மற்ற கிரக நிலைகளுடன் இணைந்து செயல்படுவதால் பல்வேறு வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையில இருந்து வந்த தடைகள் சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றம் வாழ்வில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்குள் மாறுகிறாருங்க. சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் மிதுன ராசிக்கு சென்றாலும் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைகிறது. ஒன்பதாம் தேதி வரை சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே ஜூன் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கல்வியில் நீங்கள் நினைத்த உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் ஜூன் மாதத்தில் வலுவாக கிடைக்கிறது. சவால் நிறைந்த கடினமான பணிகளை கூட திட்டமிட்டு எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன், உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினைந்தாம் தேதி வரை ரிஷபராசியிலும் அதற்கு பிறகு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் வீடான மிதுன ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடை விட மிதுன ராசிக்கு செல்வது நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சூரிய பெயர்ச்சியின் காரணமாக பிற்பகுதியில் பல விஷயங்கள்ல அலைச்சல் குறையும், எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைக்கும். ஆனால் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சூரியனின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்தவில்லை. செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே ஒன்றாம் தேதியிலிருந்தே ஆட்சி பலம் பெற்று முப்பதாம் தேதி வரை தனது சொந்த ராசியான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயினுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளையும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது. மங்களக்காரகன் வலு பெற்றிருப்பதால் பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இரட்டிப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார். சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது பல அதிரடியான மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் இந்த மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் மட்டும்தான். சந்திரன் இரண்டரை தினங்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது சமகிரகமாக உள்ள புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த வேளையில் கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகிறது. எனவேதான் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஜூன் மாதத்தில் மிக அற்புதமான மாறுதல்கள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பல விஷயங்கள்ல எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று பதிமூன்றாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறார். இவை பொருளாதார ரீதியாக இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல மாறுதல் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளும் அரசியல் துறையில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றியும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். மட்டுமல்லாது கர்மஸ்தானமாகிய பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி. எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல விஷயங்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விடுமுறை உட்பட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல அதிரடியான திட்டங்களை ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார் செவ்வாய். அவை விவசாயம் சார்ந்த பணிகளில் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவை சுப விரயங்களாக மாறும். கால்நடை வளர்ப்பில் சற்று கூடுதல் கவனம் தேவை.
சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மராசியில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையுடனும் நிதானத்துடனும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக உள்ளது. இருந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக அதீதமாக ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் சூரியன் முற்பகுதியில் பதினைந்தாம் தேதி வரை ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆரோக்கிய தொல்லைகளும் உண்டு. ஆனால் பிற்பகுதியில் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நல்ல முன்னேற்றம் உடல்நலத்திலும் மனநலத்திலும் இதுவரை இல்லாத அளவிற்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ஒன்பதாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். இறுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறார். இது நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ஜென்மத்தில் இருந்தாலும் ராசியின் அதிபதி தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் பெண்மணிகளுடைய குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.